இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இங்கே கொடுக்கப்பட்டுள்ள ஐந்து சொற்களில் உள்ள விடுபட்ட இடத்தை 5 வினாடிகளுக்குள் நிரப்ப வேண்டும். கூடுதல் நேரத்திற்கு வீடியோவை பாஸ் செய்து கொள்ளவும். ஒவ்வொரு ஐந்தாவது சொல்லையும் கண்டுபிடித்து கமெண்டில் தெரிவிக்கவும். விளையாட தயாரா? அவமதிப்பு, வடிவமைப்பு, பாலைவனம், ஏமாற்றம். ஐந்தாவது சொல் என்னன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. உறவினர், கடுங்காவல், எடுத்துரைத்தல், வணிக வளாகம். இடர்பாடு, முத்திரைத்தாள், முகக்கிளர்ச்சி, நல்லொழுக்கம். புள்ளி விவரம், வெண்மை நிறம், சிறப்பு பெயர், அபராதம். பாக்கியசாலி, தண்டாயுதம், எறும்புண்ணி, மையப்புள்ளி. நுணுக்கம், இணக்கம், மின்மினி பூச்சி, பல்லாங்குழி. கரும்பலகை, கண்ணாமூச்சி, நடைப்போட்டி, கூடைப்பந்து. நியூட்டன், தொடரோட்டம், கிளித்தட்டு, மாட்டு வண்டி. வைகுண்டம், பிடிவாதம், மூர்க்கம், அலட்சியம்.
சட்டத்திட்டம், அகத்தியன், நாக்குப்பூச்சி, முரட்டுபலம். நாகப்பாம்பு, ஓலைச்சுவடி, குடக்கூலி, அரசாங்கம். மன்னராட்சி, மேற்பார்வை, அச்சு ஊடகம், இரும்பு. புத்தகப்பை, முதலுதவி, கத்தரிக்கோல், கொதிகலன். குப்பை தொட்டி, சலவை பெட்டி, ஒலிபெட்டி, இயந்திரம். தொலைபேசி, விசைப்பலகை, துணிக்கூடை, அரிவாள்மனை. செய்தித்தாள், அவகாசம், நகைச்சுவை, அழைப்பிதழ். வேளாண்மை, ஆடம்பரம், நட்சத்திரம், பத்திரம். மஞ்சுவிரட்டு, சொப்பனம், வைடூரியம், வஞ்சகம். உபகரணம், நிர்வாகம், பேச்சுத்திறன், அணைக்கட்டு.
மீன் செதில், படுகொலை, மூட்டைப்பூச்சி, கணையாழி. நீர்த்தேக்கம், ராத்திரி, மணவாட்டி, திருக்கடிகம். சுண்ணாம்பு, ஒட்டியாணம், பயிர்ப்பு, தொடருந்து. பட்டப்பெயர், ஐராவதம், குடும்பப் பெண், வரிகுதிரை. குதர்க்கம், சக்கரவர்த்தி, ஆங்காரம், படைத்தலைவன். முற்காலம், சுகாதாரம், தேர்ப்பாகன், சீட்டுக்கட்டு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.